வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கூட்டுறவு டாக்ஸி சேவை விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா அறிவித்துள்ளார். விமான எரிபொருளுக்கான மதிப்புக்கூட்டு வரியை மாநில அரசுகள் குறைக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் பட்டா வழங்குவதில் ஏற்படும் காலதாமதத்தை தவிர்க்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டுள்ள ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் சட்டப்பேரவைத் தேர்தலின்போது கூட்டணி அமைக்கப்படும் என்று அஇஅதிமுக கூறியுள்ளது. ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ரித்திகா ஹூடா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். கூட்டுறவுத்துறை மூலம் டாக்ஸி சேவை விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா அறிவித்துள்ளார். இன்று மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், அடுத்த சில மாதங்களுக்குள் கூட்டுறவு டாக்ஸி சேவை தொடங்கப்படும் என்றார். இதற்கான கைபேசி செயலியில் இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இதனை செயல்படுத்துவதற்காக கடந்த மூன்றரை ஆண்டுகளாக இரவு பகல் பாராமல் அதிகாரிகள் பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறினார். கூட்டுறவு காப்பீட்டு நிறுவனம் ஒன்றும் ஏற்படுத்தப்பட உள்ளதாக திரு அமித் ஷா அறிவித்தார். விமான எரிபொருள் மீதான மதிப்புக்கூட்டு வரியை குறைக்குமாறு மாநில அரசுகளுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், அதிகபட்சமாக தமிழகத்தில்தான் இருபத்தொன்பது சதவீத அளவிற்கு வரி விதிக்கப்படுவதாக குறிப்பிட்டார். சில மாநிலங்களில் இந்த வரி விதிப்பு ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாக உள்ளதாகவும் அவர் கூறினார். விமான கட்டணங்களை நிர்ணயம் செய்வதில் நாற்பத்தைந்து சதவீத பங்கு எரிபொருள் விலையை சார்ந்ததாகும் என்றும் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை தொடர்பான கருத்துக்களை உறுப்பினர்கள் நாடாளுமன்ற குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். இன்று மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருத்துக்களை தம்மிடம் தெரிவித்ததாக கூறினார். குறிப்பாக இளைய உறுப்பினர்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தம்மிடம் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இவற்றை நாடாளுமன்ற குழுவிடம் தெரிவிக்குமாறு திரு ஓம் பிர்லா வலியுறுத்தினார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் பட்டா வழங்குவதில் ஏற்படும் காலதாமதத்தை தவிர்க்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று பேரவையில் இளையோர் நலன் மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்தின்போது குறுக்கிட்டு பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பாக அதிகாரிகளுடன் உரிய ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டுள்ள ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் சட்டப்பேரவைத் தேர்தலின்போது கூட்டணி அமைக்கப்படும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அவர் மீண்டும் குற்றம் சாட்டினார். போதைப்பொருள் புழக்கம் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களின் கவனத்தை திசை திருப்பும் நோக்கில் திமுக மொழிப் பிரச்சினையை கையில் எடுத்துள்ளதாக குறை கூறினார். மத்திய அரசை எதிர்க்க வேறு வழியில்லாமல் திமுக மொழியை வைத்து அரசியல் செய்வதாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கை அறிஞர்களால் உருவாக்கப்பட்டது என்றார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக எந்தவொரு அறிவிப்பும் வெளிவராதபோது திமுக அதுகுறித்து பேசுவது அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் என்றும் திரு கிருஷ்ணசாமி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாகை மாவட்டம் அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் இடையேயான மின்மயமாக்கப்பட்ட ரயில் வழித்தடத்தில் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. இந்த மின்பாதை வழித்தடத்தில் நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளி ரயில் சேவை பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தப்பட்டு அகல ரயில் பாதை அமைக்கப்பட்டு ரயில் சேவை கடந்த இரண்டு வருடமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அகஸ்தியம்பள்ளி திருத்துறைப்பூண்டி வழியாக திருவாரூர் வரையில் மின்மயமாக்கும் புதிய மின் பாதைகள் அமைக்கப்பட்டது. இந்த மின் பாதையில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இந்த அதிவேக ரயில் சோதனையின் போது ரயில்வே துறை உயர் அலுவலர்கள் ரயிலில் பயணித்து மின் பாதையினை ஆய்வு செய்தனர். இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடந்ததாகவும் விரைவில் மின் பாதையில் மின்சார ரயில்கள் இயக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
சர்வதேச மேடை நாடக தினம் இன்று கொண்டாடப்பட்டது. மக்களிடம் நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதில் நாடக கலைஞர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த நாடக நடிகர் சங்க தலைவர் திரு சிங்காரவேலன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் சுமார் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நாடக நடிகர்கள் இருக்கிறாங்க. இந்த நாடக நடிகர்கள் நல்ல விஷயங்களை, நல்ல போதனைகளை, இதிகாசம், மகாபாரதம் போன்ற நிகழ்வுகளை, மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுகின்ற நடிக்கக்கூடிய நாடக நடிகர்கள். ஒரு நாடு நலம் பெற வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய நாட்டுப்புற கலைஞர்கள் நலம் பெற வேண்டும். கலை வளர வேண்டும் என்றால் கலைஞர்களை பாதுகாக்கப்பட வேண்டும். கலைஞர்களை பாதுகாத்தால் தான் கலை வளரும். ஆக இன்றைய நாடக தினத்தில் நாடக கலைஞர்களை பாதுகாப்போம்.
ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் உள்ள கால்நடை சந்தையில் விற்பனை களை கட்டியுள்ளது. இதன் காரணமாக இரண்டு கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக வியாபாரம் நடைபெற்றதாகவும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு கால்நடை சந்தைகளில் ஆடு மாடு விற்பனை சூடுபிடித்துள்ளது. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ஆடு மற்றும் மாட்டுச் சந்தையில் விற்பனை களைகட்டி காணப்பட்டது. இந்த சந்தைக்கு ஆடு மற்றும் மாட்டு வியாபாரிகள் குறைந்தபட்சம் ஆயிரம் முதல் முப்பதாயிரம் வரை, குறிப்பாக செம்பரி ஆடுகளை அதிக அளவில் வாங்கிச் சென்றனர். இதேபோல மயிலை, காங்கேயம், நாட்டு மாடு என பல்வேறு ரகங்களில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், மதுரை, தேனி உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து மாடுகளை வியாபாரிகள் விற்பனைக்காக கொண்டு வந்த நிலையில் ஒரு மாட்டின் விலை முப்பதாயிரம் முதல் எழுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் விற்பனையானது. சுமார் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலாக விற்பனை களைகட்டியுள்ளது. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டிய மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த இரண்டு நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. ஏனைய தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலையே நிலவக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பெரிய அளவிலான மாற்றம் எதுவும் இருக்காது. அதன் பின்னர் முப்பதாம் தேதி முதல் இரண்டாம் தேதி வரை படிப்படியாக இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே குட்டையில் விழுந்த காட்டு யானையை வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் கல்லடி மாமூடு பகுதியில் மினி விளையாட்டரங்கம் அமைக்கும் பணியினை ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான கல்வி சுற்றுலா வாகனத்தை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மதுரை வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் பயிர் ரகங்கள் மற்றும் உழவர்களின் உரிமை பாதுகாப்பு சட்டம் குறித்த இரண்டு நாள் விழிப்புணர்வு பயிலரங்கம் இன்று தொடங்கியது. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் அருகே வனப்பகுதியில் புலி தாக்கியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ரித்திகா ஹூடா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஜப்பானின் நொடோகா யமமோட்டோவை வென்றார். சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஆகாஷ் பால் பொய்மண்டி பைசியா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவில் தியா சிட்டேல் யசஸ்வினி கர்படே இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று புதுதில்லியில் நிறைவடைந்தன. ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா, தாய்லாந்து, மங்கோலியா, ஈராக் மற்றும் டிமோர் லேஸ்டே அணிகள் ஒரே பிரிவில் இடம்பெற்றுள்ளன. ஆசிய கோப்பை மூவர் கூடைப்பந்து போட்டியில் பங்கேற்க இந்தியா தகுதி பெற்றுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கூட்டுறவு டாக்ஸி சேவை விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா அறிவித்துள்ளார். விமான எரிபொருளுக்கான மதிப்புக்கூட்டு வரியை மாநில அரசுகள் குறைக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் பட்டா வழங்குவதில் ஏற்படும் காலதாமதத்தை தவிர்க்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டுள்ள ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் சட்டப்பேரவைத் தேர்தலின்போது கூட்டணி அமைக்கப்படும் என்று அஇஅதிமுக கூறியுள்ளது. ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ரித்திகா ஹூடா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.